வேளாண்மை முறையை நான் செய்கிறேன்னு சொல்கிற ஒரு தோட்டக்காரர்கிட்ட ஒரு பேட்டி ஒன்று, ஒரு நேர்முகம். தாமரை பத்து வருஷமாக அந்த தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சி பத்து வருஷம் ஆகுதுங்க.
வணக்கம்.
தண்ணி பாய்ச்சக்கூடாதுன்னு சொன்னால் அவ்வளோதான். அதை மட்டும் செஞ்சுட்டு நான் தமிழர் வேளாண்மை பண்ணுறேங்கிறாரு. இந்த பழத்தை சாப்பிட்றவங்களாம் தமிழ்நாட்டிலேருந்து சண்டை வளர்த்து மாம்பழம் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையில் மாந்தோப்புக்கும் தென்னந்தோப்புக்கும் தண்ணி பாய்ச்சி இளநீ பறித்து குடிச்சாங்கன்னா அது டேஸ்ட் இருக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தை மாதம் பெ கோடைக்காலம் துவங்கிய பிறகு கோடைக்காலம் துவங்கிய பிறகு தரையெல்லாம் பாலம் பாலமாக வெடித்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த மரங்களுக்கு சொரணையே வரணும் பூக்குன்னு. அப்போ தான் அதோட ஹார்மோன்ஸ் அந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் வளர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் அது பூக்கவே ஆரம்பிக்கும். அதேமாதிரி சித்திரை கத்திரி வெயில் வந்த பிறகு, கத்திரி வெயிலுக்கு பிறகு தாங்க அது வந்து காய்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் பழுக்க ஆரம்பிக்கும். கத்திரி வெயிலில் எப்படி வெயில் இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் தான் பாலம் பாலமாக தரை வெடிக்கும். அதுக்கப்புறம் தான் இது பழமே பழுக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த சாறில் தண்ணி இருக்குமா சாராக இருக்குமா? அது தண்ணி பசை ஈர பசையே இருக்காத வெறும் சாறு, மாமரத்தையே உறிஞ்சின சாராக இருக்கும் அந்த மாம்பழத்தோட சாறு. அதுதான் உண்மையிலேயே மாம்பழம். மாந்தோப்புக்கு தண்ணி பாய்ச்சி மா மா மாமரத்துக்கு அறிவு இருந்தால் மழை காலத்தில் நிறையா பழுக்கலாம் தானே, நிறையா தண்ணி கிடைக்கும்ல. பலாப்பழத்துக்கும் அறிவு இருந்தால் மழை காலத்தில் பழுத்துதுன்னா எவ்வளோ பழம் பெருசு பெருசாக இருக்கலாம், இன்னும் நிறையா தண்ணி இருக்கும்ல, பலாப்பழம் நல்லா ருசியாக இருக்கும்ல, அப்போ தான் தண்ணி நிறையா கிடைக்குதுல்ல. அதுக்கு அறிவு இருக்குது. ஏன்னா சுவை இருக்காது. எப்போ சுவை இருக்காது? மழை காலத்தில் பலாப்பழமும் மாம்பழமும் காய்ச்சினா தண்ணி மாதிரி இருக்கும், அது சுவை இருக்காது. தண்ணி சுண்ட சுண்ட தாங்க அதில் சுவை வரும். இதுதான் இயற்கை படைச்சி கொடுத்த முக்கணின்னு சொல்கிற மாதிரி. நம்ம தான் புதுசாக வேளாண்மையை கற்றுக்கிட்டு தண்ணி பாய்ச்சி மாமரத்துக்கு பழம் பழுக்க வைக்கிறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பத்து வருஷமாக மாந்தோப்புக்கு தண்ணி பாய்ச்சாமல் விவசாயம் சொல்லி கொடுத்து இயற்கையில் கிடைக்கிற மழை தண்ணி மட்டும்தான் தண்ணி, அதுக்கப்புறம் தண்ணியை பாய்ச்சக்கூடாது. அந்த மாதிரி விவசாயம் சொல்லி கொடுத்து தாமரை வந்து பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்காரு. இதை சொல்லிகிட்டே அவர் தமிழர் வேளாண்மை முறைங்கிறாரு. இல்லைங்க, தாமரை இப்படி எதுக்கு வாங்க, பத்து வருஷமாக நீங்கள் தண்ணி பாய்ச்சாமல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
ஒரு மரத்துக்கு சராசரியாக எவ்வளோ காய்ங்க காய்க்கும்?
சராசரியாக நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் பெரிய மரமாக இருந்தால் காய்க்குங்கய்யா.
இப்போ நம்ம பார்க்குறது பெங்களூரா, இந்த பகுதியில் இருக்கிறது எல்லாமே பெங்களூரா தான்.
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
சரியா? சரி, இது ஆ சரி.
இந்த மரம் கொஞ்சம் நல்லாவே காய்க்கும்.
மொத்தமாக உங்கள் தோட்டத்தில் எவ்வளோ மரம் இருக்குது?
ஒரு முந்நூறு மரம் கிட்ட இருக்குங்கய்யா.
முந்நூறு மரம் இருக்குது. ஒரு மரத்துக்கு
அதில் காய்க்கிற மரம் ஒரு இரநூறு இரநூத்தம்பது மரம் காய்க்குதுங்க.
உண்மையிலே எல்லா மாமரமும் காய்க்கணும் தானே, அதுதானே உண்மை.
ஆமாய்யா.
ஒரு பத்து புள்ள படிக்குது, எல்லா எல்லா பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு வருது, எல்லா பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு வருது.
ம்.
இருபது புள்ள பாஸ் பண்ணணுன்னா அது பள்ளிக்கூடமா? அது தப்பு யார்கிட்ட இருக்குது? வாத்தியார்கிட்ட இருக்கா, பிள்ளைங்கள்ட்ட இருக்கா?
பிள்ளைங்க தான் ஏன் ஒழுங்காக படிக்கணும்.
பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கணும்னு சொல்கிற வாத்தியார் இருக்கிற பள்ளிக்கூடம் உருப்படாதுங்க. பிள்ளைகளோட நிலைமை தான் எல்லாருக்கும் தெரியுமாச்சா. அந்த பிள்ளைகளுக்கு புரிகிற அளவுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைய என்ன செஞ்சால் தேத்தலான்னு தெரிஞ்சு தேத்துனா தான் அவன் வாத்தியார். மண் எப்படி வேணாலும் இருக்கலாம், சரியா? அந்த மண்ணில் எப்படி விளைய வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு விளைய வச்சாதான் அவனுக்கு பேர் உழவன்னு பேர். சுவை குறையாமல், தரம் குறையாமல், மருத்துவ பண்பு குறையாமல் விளைய வச்சாதான் அவனுக்கு உழவன்னே பேர். இந்த மாதிரி ப இப்போ வாத்தியார் மேலே தப்பு இல்லை, பிள்ளைங்க தான் படிக்கலைன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு அந்த புள்ள பள்ளி? அந்த புள்ளையோட இயற்கை தான் அப்பாவியாச்சே. அது எல்லாம் தெரிஞ்சுதுன்னா ஏன் உங்கள்கிட்ட வரப்போகுது? உங்கள்கிட்ட வந்து அறிவாளி ஆகணும்னு தான் உங்கள்கிட்ட வருது. அந்த மாதிரி விவசாயத்துக்கு உங்கள்கிட்ட பூமியை கொடுத்து விவசாயம் பண்ணுங்கள், எல்லாருக்கும் நல்ல உணவை உருவாக்கி கொடுங்கன்னு கேட்டாக்கா, அது முந்நூறு மரம் வச்சுருக்கேன், இரநூறு மரம் காய்க்கும், நூறு மரம் காய்க்காதுன்னா காய்க்காத மரத்தை காய்க்க வைக்கிறது தானே உன் வேலை. அதுக்கு அந்த மண் அந்த அந்த இடத்துக்கு அந்த என்ன அந்த மரத்துக்கு என்ன குறை, என்ன செஞ்சால் காய்க்கும், இதையெல்லாம் கற்று வச்சுக்கணும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு தமிழர் வேளாண்மைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் தமிழர் வேளாண்மைன்னு நம்ம ஒத்துக்கிறதுல இல்லை. அல்லது முயற்சியாவது நீங்கள் பண்ணியிருக்கணும். அதை காய்க்க வைக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணீங்க, ஏன் காய்க்கல, ஏன் தோற்று போனீங்க, இதெல்லாம் பேசணும்ல. இந்த மரம் நல்லா தான் காய்ச்சிருக்கு, யார் இல்லைன்னு சொன்னால் கொலை கொலையாக காய்ச்சிருக்கு, சடை சடையாக காய்ச்சிருக்கு. ஆனால் பக்கத்தில் ஆறு மரம் காய்க்காமலே நிற்குதுங்களே, அதுக்கு பதில் சொல்லணும்ல. இந்த மரம் காய்ச்சிருக்கு, இதை பாருங்க, ஒரே காய், ஒரு ஒரு கொலையில் இவ்வளோ காயான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு காய் இருக்குது. நம்ம மறுக்கவே இல்லை. இது வேறு அந்த கணுவில் கூட காய்ச்சிருக்கு, கீழே அடியில் காய்ச்சி தொங்குது, உள்ள இடுக்கிலலாம் காய்ச்சிருக்கு, இல்லை மறுக்கவே இல்லை, சரியா? ஆனால் அதே சமயத்தில் இவ்வளோ சட்ட சடையாக பின்னி வச்சுருக்குங்க. தாமரை தோட்டம்னா உண்மையிலே பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு காய்கள் இருக்குது, நம்ம மறுக்கலை. இதை பாருங்கள், காய்கள்லாம் அப்படி இருக்குது. ஆனால் தப்பு எங்கே இருக்குங்க? இதை பார்த்து தான் நம்ம நிறைய பேர் வாயை பொளந்துடுறோம். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு பையன், ஒரே ஒரு ப ஒரு பொண்ணு, ஒரு பையன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது எடுத்துட்டுன்னா அதையே தமிழ்நாடு பூரா பேப்பரில் போட்டுருவான். பாக்கி உன் பள்ளிக்கூடத்தில் படித்தா ஐம்பத்தொம்போது பேர் என்ன ஆச்சுன்னு அவனும் கேட்க மாட்டான். இதை மாதிரியே உலகம் பூரா ஏமாற்றிட்டு இருக்கானுவோ எல்லாரும், எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் படிச்சுட்டுன்னு. ஒரு மரம் காய்ச்சதை காட்டியே பாக்கி இந்த தொண்ணூத்தொம்பது மரம் காய்க்கணும்ல, அதுக்கு நீ என்ன செஞ்சால் அது ஏன் காய்க்கல, இது ஏன் காய்ச்சுது, அதையாவது யோசிச்சியா? இந்த மாதிரி யோசித்து கொண்டு வரணும், அதை வந்து உருவாக்கணும். அதுக்கு என்ன அடிப்படை தேவை, அதுக்கு என்ன நீர் பிரச்சனையா, இருப்பிடத்தில் பிரச்சனையா? பூமியை சார்ந்து சார்ந்து தான் எல்லா பயிர்களும் வாழுது, சரியா? அந்த பயிர்களை பூமியை சார்ந்து காய்க்கிறது மாதிரி இருப்பிடத்தை வடிவமைக்கணும் முதல்ல. தட்பவெப்பநிலையை தாங்குகிற சூழல் வந்து பூமி தான் தாங்க கொடுக்க முடியும். பெருமழை பெஞ்சாலும் அவ்வளவையும் பூமி வரிஞ்சு உறிஞ்சி வச்சுக்கிட்டு அடுத்த கோடை காலத்துக்கு வேண்டிய ஈரத்தை கொடுக்கணும். அதே போலவே கடும் கோடை காலத்தில் பூமியோட அந்த மரங்களோட வேர்களை வெப்பம் தாக்காமல் வெப்பாத்தி குழி எடுத்து அந்த மா மரங்களுக்கு பாதுகாப்பான சூழலை உழவன் கொடுக்கணும். அதுபோல் கடுமையான மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த மழை பாதிக்காத அளவுக்கு அந்த பூமியை நீரை உறிஞ்சி வச்சுக்கிற வேலையை உழவன் தான் செஞ்சு கொடுக்கணும். அதுபோலவே அந்த தோட்டத்தில் முளைக்கிற புல் பூண்டு எல்லாம் தானாக மடித்து செத்து போகும்போது அதையே அந்த மண்ணுக்கு வளமாக மாற்றுற அந்த தொழில்நுட்பத்தை நம்ம செஞ்சு அந்த மரங்களுக்கு உதவி செய்கிற வேலையை உழவன் தான் செய்யணும். அதே போல் போதுமான அளவு வெப்பாத்தி குழி எடுக்கிறது மூலமாக பயிர் பாதுகாப்பையும் பூச்சி நோய் எதிர்ப்பாற்றலையும் நோய் எதிர்ப்பாற்றலையும் உருவாக்குகிற சூழலையும் அந்த பாதுகாப்பு சூழலையும் உழவன் தான் உருவாக்கி கொடுக்கணும். ஒரு குழந்தை பாதுகாப்பாகவும் அந்த பாடத்தை ஆர்வமாகவும் படிக்க அந்த பாடம் சுவையானதாகவும் இருக்கிறது மாதிரி ஆசிரியர் சொல்லி கொடுக்கணும். அந்த பாடத்தை விட சுவையான ஒரு சப்ஜெக்டே இல்லை, ஒரு சுடை சுவையான பாடம் இல்லை, சுவையான உலகம் இல்லை, சுவையான தலைப்பு இல்லை, சுவையான வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க பாடத்தை விட்டு வெளியில் போக மாட்டாங்க. புஸ்தகத்திட்ட போனாலே அதுக்கு பிடிக்கல கொமட்டுதுன்னா அது எப்படிங்க பாடம் படிக்கும்? படிக்காதில்ல. இந்த அடிப்படை புரியணும். முதல்ல உழவனுக்கு முதல்ல ஒரு மரம் தாங்கி இருக்கிற தங்கி இருக்கிற பூமியை சொர்க்க பூமியாக நினைக்கணும். அது அந்த மாதிரி அந்த மண்ணை நேசிக்கிற மாதிரி மரங்கள் வந்து இருக்கணும். அந்த சூழலை வடிவமைச்சு உழவன் கொடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் மரங்கள் கொல கொலையாக காய்க்கும், எல்லா மரங்களும் காய்க்கும், சாப்பிட்றவங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கும், உழவன் நிம்மதியாக வாழ முடியும். சரியா? இதை போட்டால் தான் விளையும், அதை போட்டால் தான் விளையும், இப்படி செஞ்சால் தான் விளையும், அப்படி செஞ்சால் தான் விளையும் அப்படின்னு நம்பிக்கிட்டு வாழ்நாள் பூரா தானும் அழிஞ்சிக்கிட்டு, சரியா, பெருமழை பெஞ்சாலும் கத்திக்கிட்டு, தண்ணியே இல்லைனாலும் கத்திக்கிட்டு, பூமியில் பெய்கிற தண்ணீரெல்லாம் வடித்து விட்டுட்டு பூமியில் தண்ணியை ஓட்டை போட்டு தேடிக்கிட்டு, இதுக்கு பேர் வேளாண்மையான்னு யோசிங்க. சரியா?